வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். கலைஞரின் பதினாறு அடி உயர வெண்கல சிலையை திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். சேலத்தில் எண்ணூற்று எண்பது கோடி செலவில் ஜவுளி பூங்கா அமைக்கும் பணிகள் விரைவில் தொடங்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உறுதி. திமுக ஆட்சியை வீழ்த்த முடியாது. ஒன்பது வருட சாதனைகளை கூற அமித்ஷா தயாராக உள்ளாரா என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேள்வி. கோடை விடுமுறைக்கு பின் நாளை பள்ளிகள் திறப்பு. பள்ளிகளை தூய்மைப்படுத்த பள்ளி கல்வித்துறை அறிவுறுத்தல். அரசாணை எண் நூற்று அறுபத்தைந்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். தமிழக அரசுக்கு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தல். தென்கிழக்கு ரயில் பிராந்தியத்தில் இருபத்தி நான்கு விரைவு ரயில்கள் ரத்து. பராமரிப்பு பணி நடைபெறுவதையொட்டி ரயில்வே நிர்வாகம் அறிவிப்பு. விரிவான செய்திகள். சேலம் அண்ணா பூங்கா அருகே அமைக்கப்பட்டுள்ள மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் பதினாறு அடி உயர வெண்கல சிலையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். இது குறித்து நமது செய்தியாளர் பிரபாகரன் தரும் கூடுதல் தகவல்களை கேட்போம்.
தமிழக முதல்வர் ஸ்டாலின் சேலம் மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக மூன்று நாள் பயணமாக தமிழக முதல்வர் ஸ்டாலின் நேற்று மாலை வருகை தந்தார். நேற்று மாலை சேலம் மாவட்ட திமுக சார்பாக நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர் இன்று காலை முதல் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்று வருகிறார். அதன்படி சேலம் அண்ணா பூங்காவில் அமைக்கப்பட்டுள்ள பதினாறு அடி உயர கலைஞரின் வெண்கல சிலையை முதலமைச்சர் திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து சேலத்தில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் முடிவு பெற்ற பல்வேறு திட்டப்பணிகளை தமிழக முதல்வர் தொடங்கி வைத்தார். குறிப்பாக சேலம் மாநகராட்சியில் அமைக்கப்பட்டுள்ள ஈரடுக்கு பேருந்து நிலையத்தை ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தார். அதன் பேருந்து சேவையையும் கொடியசைத்து தொடங்கி வைத்த தமிழக முதல்வர் இந்த பேருந்து நிலையத்தில் தரைத்தளத்தில் இருபத்தி ஐந்து பேருந்துகளும் முதல் தளத்தில் இருபத்தி ஏழு பேருந்துகளும் என ஒரே நேரத்தில் ஐம்பத்தி இரண்டு பேருந்துகள் நிறுத்தி வைக்கக்கூடிய வகையில் இந்த பேருந்து நிலையம் கட்டப்பட்டுள்ளது. ஒரு நாளைக்கு நானூற்று முப்பது பேருந்துகள் வந்து செல்லக்கூடிய வகையில் இந்த பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த பேருந்து நிலையத்திற்கு கலைஞர் நூற்றாண்டு மாநகர பேருந்து நிலையம் என பெயரும் சூட்டப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளில் தமிழக முதல்வர் கலந்து கொண்டிருக்கிறார். பல்வேறு நலத்திட்டங்களை தொடங்கி வைத்த பின்னர் இன்று மேட்டூர் செல்லும் தமிழக முதலமைச்சர் நாளை காலை மேட்டூர் அணையில் இருந்து டெல்டா பாசனத்திற்காக காவிரியில் இருந்து தண்ணீர் திறந்துவிடும் நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். முதலமைச்சர் இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் Duraimurugan, K N Nehru, M R K Panneerselvam, Raghupathi, Mathivendhan உள்ளிட்ட பல்வேறு அமைச்சர்கள் கலந்து கொண்டுள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி பிரபாகரன். ஒன்பது வருட சாதனைகளை கூற அமித்ஷா தயாராக உள்ளாரா என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார்.
சேலத்தில் நடைபெற்ற திமுக கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுகவை எந்த விதத்திலும் இனி வீழ்த்த முடியாது என்ற நிலையை உருவாக்கியுள்ளதாக தெரிவித்தார். நாடாளுமன்ற தேர்தலில் சேலத்தில் பெருவாரியான வெற்றி பெற பாடுபட வேண்டும் என்றும், நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணிக்கு மக்கள் கடும் பாடம் புகட்டுவார்கள் எனவும் கூறினார். பாஜகவின் செல்வாக்கு நாடு முழுவதும் சரிந்து வருவதாக பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒன்பதாண்டு காலத்தில் தமிழ்நாட்டிற்கு அவர்கள் செய்த திட்டங்கள் என்ன என கேள்வி எழுப்பினார். மற்ற மாநிலங்களில் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டும் போது தமிழ்நாட்டில் மட்டும் கட்ட மனமில்லாமல் போனது ஏன் எனவும், எய்ம்ஸ்க்காக ஒதுக்கிய ஆயிரம் கோடி நிதி எங்கே என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார்.
ஒன்றிய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் சென்னைக்கு வருகிறார். பாஜகவினுடைய பொதுக்கூட்டத்திலே நாளைக்கு பேச இருக்கிறார். தகவல்லாம் வெளியே வந்துகிட்டு இருக்கு, பரபரப்பா வந்துகிட்டு இருக்கு. என்ன காரணம்? நாடாளுமன்ற தேர்தலுக்கு அவர்கள் தயாராவது இது காட்டுது. நாடாளுமன்ற தேர்தலுக்கு தயாராகக்கூடிய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் கடந்த ஒன்பது ஆண்டு காலத்துல ஒன்றிய பாஜக ஆட்சியின் மூலமாக தமிழ்நாட்டுக்கு செய்து கொடுத்த சிறப்பு திட்டங்கள் பட்டியலை வெளியிட வேண்டும் என்று நான் மிகுந்த பணிவோடு கேட்டுக்கிறேன். வேலூர்ல பேச போறீங்க, பத்திரிகையாளர்களை பேட்டி கொடுக்க போறீங்க, செயல்வீரர் கூட்டத்திலையும் கலந்துக்க போறீங்க. இந்த ஒன்பது வருஷத்துல தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு பட்டியல் போட்டு சொல்வதற்கு அமித்ஷா தயாராக இருக்கிறாரா? இந்த கேள்வியைத்தான் நான் கேட்கிறேன்.
நாளை பள்ளிகள் திறக்கப்படும் நிலையில் அனைத்து பள்ளிகளிலும் தூய்மை பணிகள் உள்ளிட்ட முன்னேற்பாடுகளை முழுவீச்சில் மேற்கொள்ள பள்ளி கல்வித்துறை அறிவுறுத்தியுள்ளது. பள்ளி திறப்பையொட்டி விடுமுறைக்கு சொந்த ஊர் சென்றவர்கள் திரும்ப வசதியாக இன்று சென்னை, மதுரை, திருச்சி, கோவை உள்ளிட்ட இடங்களில் இருந்து ஆயிரத்து ஐநூறு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. இந்நிலையில் பள்ளி சீருடையுடன் வரும் மாணவர்களை இலவச பயணம் செய்ய அனுமதிக்க வேண்டும் என அரசு பேருந்து நடத்துனர்களுக்கு போக்குவரத்து துறை உத்தரவிட்டிருந்தது. அரசாணை எண் நூற்று அறுபத்தைந்தை உடனடியாக தமிழக அரசு ரத்து செய்ய வேண்டும் என முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தியுள்ளார். உயிர்வாழ் சான்றிதழ் சமர்ப்பிப்பது தொடர்பாக நிதித்துறையால் அரசாணை எண் நூற்று அறுபத்தைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே முப்பத்தி ஒன்றாம் தேதி வெளியிடப்பட்டது. அதன்படி ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்கள் தங்களுடைய உயிர்வாழ் சான்றிதழை அவர்கள் எந்த மாதத்தில் ஓய்வு பெற்றார்களோ அந்த மாதத்தில் வழங்க வேண்டும் என்றும் ஒரு மாதம் சலுகை காலம் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. அதேபோல் விடுதலை போராட்ட ஓய்வூதியம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களின் கீழ் பயன்பெறுபவர்களுக்கும் பொருந்தும் என்றும் இதனை உரிய காலத்தில் மேற்கொள்ளவில்லை என்றால் ஓய்வூதியம் நிறுத்தப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்களின் நலனை கருத்தில் கொண்டு உயிர்வாழ் சான்றிதழ் நிதித்துறை அரசாணை எண் நூற்று அறுபத்தைந்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்றும், இது குறித்து ஓய்வூதியதாரர்கள் சங்கத்தின் கருத்தை கேட்டு அதன் அடிப்படையில் செயல்பட வேண்டும் என்றும் தமிழக அரசுக்கு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தியுள்ளார். பீகார் மாநில முன்னாள் முதலமைச்சரும் ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சியின் தலைவருமான லாலு பிரசாத் யாதவுக்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சியின் தலைவரும் பீகார் முன்னாள் முதலமைச்சருமான லாலு பிரசாத் யாதவ் இன்று தனது எழுபத்து ஆறாவது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். இதனையொட்டி லாலு பிரசாத் யாதவுக்கு தேசிய அரசியல் கட்சி தலைவர்கள் பலரும் பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் லாலு பிரசாத் யாதவுக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது ட்விட்டர் பக்கத்தில், மூத்த அரசியல் தலைவர் லாலு பிரசாத் யாதவ் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துகள். கண்ணியத்திற்கு அவர் கொடுத்த முக்கியத்துவம் தந்தை பெரியாரால் வழிநடத்தப்பட்ட நமது சுயமரியாதை இயக்கத்தின் அரசியலுக்கு மிகவும் நெருக்கமாக உள்ளதாக நெகிழ்ச்சி தெரிவித்தார். எழுபத்து ஆறாவது பிறந்த நாளில் வட இந்தியாவில் மண்டல் அரசியலை வலுப்படுத்த மக்கள் சேவையில் இன்னும் பல ஆண்டுகள் சுறுசுறுப்பாக இருக்க வாழ்த்துவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வருகையின் போது மின்சாரம் தடை செய்யப்பட்டதற்கான காரணத்தை தமிழக மின்வாரியம் தெரிவித்துள்ளது. இது குறித்து நமது செய்தியாளர் கௌசல்யா தரும் கூடுதல் தகவல்களை கேட்போம்.
ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேற்று மகாராஷ்டிராவிலிருந்து விமானம் மூலம் ஒன்பது முப்பது மணியளவில் சென்னை வந்தடைந்தார். ஒன்றிய இணையமைச்சர் எல் முருகன் உள்ளிட்டோர் அவரை வரவேற்றனர். சென்னை விமான நிலையத்திலிருந்து அவர் வெளியே வந்தவுடன் அந்த பகுதியில் திடீரென மின்சார இணைப்பு துண்டிக்கப்பட்டது. அமித்ஷா வருகையின் போது மின்சார இணைப்பு துண்டிக்கப்பட்டதை கண்டித்து பாஜகவினர் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அதில் பரபரப்பு ஏற்பட்டது. அமித்ஷா வருகையின் போது மின்தடை ஏற்பட்டதற்கான காரணத்தை மின்வாரியத்துறை தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக tamilnadu மின்வாரிய தலைவர் அளித்துள்ள விளக்கத்தில், போரூர் துணை மின் நிலையத்தில் உயர் மின்னழுத்த பாதையில் விரிசல் ஏற்பட்டதாகவும் இதனால் மின் துண்டிப்பு ஏற்பட்டது என தெரியப்படுத்தியுள்ளார். இரவு ஒன்பது முப்பத்தி நாலு மணி முதல் பத்து பன்னிரண்டு மணி வரை மட்டுமே மின்தடை ஏற்பட்டதாகவும் இதனைத் தொடர்ந்து மாற்று வழியில் மின் விநியோகம் செய்யப்பட்டதாகவும் அவர் விளக்கமளித்துள்ளார்.
தகவல்களுக்கு நன்றி கௌசல்யா. சாத்தூர் சட்டமன்ற தொகுதியில் துரை வைகோ போட்டியிட சீட் ஒதுக்கும்படி திருப்பூர் துரைசாமியிடம் தான் பேசியதாகவும் அதற்கு அவர் மறுத்ததாகவும் வெளியான செய்தி உண்மைக்கு புறம்பானது என மதிமுக துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா விளக்கம் அளித்துள்ளார். இது தொடர்பாக மல்லை சத்யா வெளியிட்ட அறிக்கையில், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற பதினாறாவது தமிழக சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் மதிமுக போட்டியிட விரும்பும் தொகுதிகளை கேட்டு பெற தலைவர் வைகோ தன்னுடைய தலைமையில் பேச்சுவார்த்தை குழுவை அமைத்ததை சுட்டிக்காட்டியுள்ளார்.
நான்கு கட்ட பேச்சுவார்த்தையின் இறுதியில் மதிமுக போட்டியிட மதுராந்தகம், அரியலூர், மதுரை தெற்கு, சாத்தூர், பல்லடம், வாசுதேவநல்லூர் ஆகிய ஆறு தொகுதிகளை திராவிட முன்னேற்ற கழகம் ஒதுக்கீடு செய்ததையும் மல்லை சத்யா குறிப்பிட்டுள்ளார். ஆறு தொகுதிகளில் போட்டியிட விரும்பும் கழக வேட்பாளர்களை தேர்வு செய்ய கழகத்தின் ஆட்சி மன்ற குழு கூடி ஜனநாயக முறையில் யார் போட்டியிட்டால் வெற்றி வாய்ப்புகள் எளிதாக இருக்கும் என்பதை தீவிரமாக பரிசீலித்து ஆறு தொகுதிகளின் வேட்பாளர் பட்டியல் இறுதி செய்யப்பட்டு அறிவிக்கப்பட்டதாகவும் அதில் சாத்தூர் தொகுதியில் போட்டியிட ரகுராமனை ஆட்சி மன்ற குழு தேர்வு செய்ததையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். உண்மை இவ்வாறு இருக்க சாத்தூர் சட்டமன்ற தொகுதியில் துரை வைகோ போட்டியிட விரும்புவதாகவும் அதற்கு அப்போதைய அவைத்தலைவராக இருந்த திருப்பூர் துரைசாமியிடம் அனுமதி பெற தான் அவரிடம் பேசியதாகவும் அதற்கு அவர் மறுத்ததாகவும் இன்றைய நாளிதழ்களில் செய்தி வந்திருப்பது உண்மைக்கு புறம்பானது என மல்லை சத்யா விளக்கம் அளித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் இயற்கை எழில் மிகுந்த மாவட்டமாக விரைவில் மாறும் என அமைச்சர் பொன்முடி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். விழுப்புரத்தில் இருந்து ஏனாதிமங்கலம் செல்லும் சாலையில் கருணாநிதியின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு ஐந்து லட்சம் மரக்கன்றுகள் நடும் திட்டத்தின் கீழ் நெடுஞ்சாலை கட்டுமானம் மற்றும் பராமரிப்பு கோட்டத்தின் சார்பில் இருபத்தைந்தாயிரம் மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு உயர்கல்வித்துறை அமைச்சர் கா பொன்முடி கலந்து கொண்டு மரக்கன்றுகள் நடும் பணியை தொடங்கி வைத்தார். பின்னர் விழாவில் பேசிய அமைச்சர் பொன்முடி, பொதுமக்கள் கலைஞரின் நூறாவது பிறந்த நாளை ஒட்டி தங்களது வீடுதோறும் ஏதாவது ஒரு மரக்கன்று நட வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். விரைவில் விழுப்புரம் மாவட்டம் பசுமை மாவட்டமாக மாறுவதற்கு அனைத்து தரப்பினரும் முழு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார்.
தமிழக முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார், இயற்கை வளத்துக்கு என்று ஒரு தனி டிபார்ட்மெண்ட், தனி துறையே உருவாக்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார். அந்த அடிப்படையிலே இப்பொழுது இரண்டு நாட்களுக்கு முன்பாக சென்னையிலே நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியிலே இந்த மாதிரி நெடுஞ்சாலைத்துறைகளின் ஓரமாக அவர்கள் தமிழகத்திலே ஐந்து லட்சம் மரக்கன்றுகள் நடப்படும் என்பதற்கு இணங்க அதையும் துவக்கி வைத்திருக்கிறார். அந்த சென்னையிலே துவக்கி வைத்ததனுடைய விளைவாக இன்று விழுப்புரம் மாவட்டத்தில் இந்த வாரத்தில் மட்டும் இருபத்தி ஐந்தாயிரம் கன்றுகள் நடுவதற்கான ஏற்பாடுகள் இன்று துவக்கி வைக்கிற நிகழ்ச்சி நடைபெற்று இருபத்தி ஐந்தாயிரம் கன்றுகள் நெடுஞ்சாலைத்துறையின் சமீபத்திலே நடுவைக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
தென்கிழக்கு ரயில் பிராந்தியத்தில் இருபத்தி நான்கு விரைவு ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அண்மையில் ஒடிசா மாநிலம் பாலாசோர் மாவட்டத்தில் கோரமண்டல் எக்ஸ்பிரஸ், ஹவுரா எக்ஸ்பிரஸ் சரக்கு ரயில் என மூன்று ரயில்கள் விபத்துக்குள்ளானது நாட்டையே உலுக்கியது. இதனைத் தொடர்ந்து இப்போது அனைத்து ரயில் நிலையத்தில் பராமரிப்பு பணி நடைபெற்று வருகிறது.
அதன்படி பஹானகா பஜார் ரயில் நிலையத்தில் பராமரிப்பு பணிகள் நடைபெற்று வருவதால் ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் ரயில் விபத்துக்குள்ளான பகுதியில் மொத்த இன்டர்லாக்கிங் அமைப்பும் மாற்றப்படுவதாகவும் விளக்கம் அளித்துள்ளது. மேலும் ஹவுரா சிஎஸ்எம்டி கீதாஞ்சலி எக்ஸ்பிரஸ் பிற்பகல் இரண்டு ஐந்துக்கு பதிலாக மாலை நான்கு ஐந்து மணிக்கு ஹவுராவில் இருந்து புறப்படும் என்றும் ஹவுரா சிஎஸ்எம்டி அஞ்சல் நள்ளிரவு பன்னிரண்டு இருபது மணிக்கு ஹவுராவில் இருந்து புறப்படும்படி மாற்றியமைக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே நிர்வாகம் தெரிவித்துள்ளது. நாளை பள்ளிகள் திறக்கப்பட உள்ள நிலையில் ஒகேனக்கலில் சுற்றுலா பயணிகள் குவிந்துள்ளனர். தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் அடுத்த ஒகேனக்கல் சுற்றுலா தலமானது மிகவும் பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலமாக உள்ளது. இங்கு உள் மாவட்டங்களில் இருந்தும் வெளி மாநிலங்களில் இருந்தும் விடுமுறை நாட்களிலும் வார விடுமுறை நாட்களிலும் மற்றும் கோடை காலங்களிலும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் ஒகேனக்கல் சுற்றுலா தலத்திற்கு வருவது வழக்கம். அதேபோல் இந்த வருடமும் கோடை காலம் தொடங்கியதில் இருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்து வந்தனர். இந்த நிலையில் கோடை விடுமுறை முடிந்து நாளை பள்ளிகள் திறக்கப்பட உள்ள நிலையில் ஒகேனக்கல் சுற்றுலா தலத்தில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்துள்ளனர். அரிசி, பருப்பு உள்ளிட்ட மளிகை பொருட்களின் விலை உயர்வை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழகத்தின் பெரும்பாலான பகுதிகளில் மக்கள் உண்ணும் அரிசி பெரும்பாலும் ஆந்திரம், கர்நாடகம் போன்ற மாநிலங்களிலிருந்துதான் கொண்டு வரப்படுவதாகவும் இதுதான் விலை உயர்வுக்கு காரணம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அரிசி விலை உயர்வை தடுக்க தமிழ்நாட்டு மக்கள் அதிகம் பயன்படுத்தும் அரிசி வகைகள் தமிழகத்தில் அதிக அளவில் சாகுபடி செய்யப்படுவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். அரிசி, பருப்பு மற்றும் மளிகை பொருட்களின் விலை உயர்வை சமாளிக்க முடியாமல் தமிழக மக்கள் கடுமையான அவதிக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவித்துள்ள அவர், தமிழக அரசு ஏற்கனவே அறிவித்தவாறு நியாய விலைக்கடைகள் மூலம் மீண்டும் மலிவு விலையில் உளுந்து வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அதேபோல் மளிகை பொருட்களையும் நியாய விலைக்கடைகள் மூலம் மானிய விலையில் வழங்க வேண்டும் என்றும், அதற்கு வசதியாக விலை கட்டுப்பாட்டு நிதியத்திற்கு ஒதுக்கப்படும் நிதியின் அளவை நூறு கோடியிலிருந்து ஆயிரம் கோடியாக உயர்த்த வேண்டும் எனவும் தமிழக அரசுக்கு அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை அருகே பேனரை அகற்றிய ஓய்வு பெற்ற தபால் ஊழியர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்தார். மேட்டுக்காலனி பகுதியை சேர்ந்த ஓய்வு பெற்ற தபால் ஊழியரான ராஜாங்கம் அதே பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வாட்ச்மேனாக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் அங்கு நடைபெற்ற காதணி விழா நிகழ்ச்சிக்காக மண்டபத்தின் வெளிப்பகுதியில் பேனர்கள் வைக்கப்பட்டிருந்தது. நிகழ்ச்சி முடிந்ததும் ராஜாங்கம் பேனரை அகற்ற முயன்ற போது சூறைக்காற்றால் அது அருகில் இருந்த டிரான்ஸ்பார்மர் மீது விழுந்துள்ளது. அப்போது மின்சாரம் தாக்கியதில் ராஜாங்கம் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இச்சம்பவம் குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருவாரூரில் தனது தாய் மீதான அன்பால் தாஜ்மஹால் கட்டிய மகனை அனைவரும் பாராட்டி வருகின்றனர்.
திருவாரூர் அருகே அம்மையப்பன் கிராமத்தில் ஷேக் தாவூது ஜெயிலானி பீவி என்ற தம்பதிக்கு அம்ருதீன் என்ற மகன் உள்ளார். அம்ருதீன் சென்னையில் தொழிலதிபராக உள்ளார். இவரது தாயார் ஜெயிலானி பீவி கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இயற்கை எய்தினார். தனது தாயாரின் மீதுள்ள பாசத்தால் ஆக்ராவில் உள்ள முகலாய கட்டட வடிவமைப்பு போல் ராஜஸ்தானில் இருந்து வெள்ளை பளிங்கு கற்களை கொண்டு முழுவதுமாக தாஜ்மஹாலை கட்டியுள்ளார். ஜெயிலானி பீவி நினைவாக கட்டப்பட்டுள்ள தாஜ்மஹாலை அனைத்து சமுதாய மக்களும் பார்வையிட அனுமதி தந்துள்ளார். ஏராளமான பொதுமக்கள் இந்த தாஜ்மஹாலை ஆர்வத்துடன் பார்த்து மகிழ்ந்து வருகின்றனர். தனது தாய் மீதான அன்பால் தாஜ்மஹால் கட்டிய மகனை பெரிதும் பாராட்டி வருகின்றனர். கோடை சீசன் முடிந்த பிறகும் கொடைக்கானலில் சுற்றுலா பயணிகளின் வரத்து தொடர்ந்து அதிகரித்து காணப்படுகிறது. வார விடுமுறை நாளான இன்று கொடைக்கானலில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிக அளவில் காணப்படுகிறது. இதனால் கோடை சீசன் காலத்தில் இருப்பது போலவே வாகன நெரிசல் ஏற்பட்டுள்ளது. போதிய காவல்துறையினர் பணியில் இல்லாத காரணத்தினால் சுற்றுலா பயணிகள் வாகன நெரிசலில் சிக்கி அவதிக்கு உள்ளாகினர். காலை முதலே மேகமூட்டத்துடன் கூடிய இதமான சூழல் நிலவியது. வெயிலும் மேகமும் மாறி மாறி நிலவியதால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். தொடரும் சுற்றுலா பயணிகளின் வருகை காரணமாக கொடைக்கானலில் உள்ள வியாபாரிகள், தங்கும் விடுதி உரிமையாளர்கள், உணவக உரிமையாளர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கடலூரில் பத்திரிகையாளர் சங்கத்தின் ஆறாம் ஆண்டு தொடக்க விழாவினை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. பத்திரிகையாளர் சங்க தலைவர் சோபன் பாபு தலைமையில் சங்க செயலாளர் இள வினோத்குமார் முன்னிலையில் பொருளாளர் ஆனந்த பாஸ்கர், துணைத் தலைவர் முரளி, துணை செயலாளர் விகாஸ் பொய்யாமொழி, சின்ராசு, செந்தில்நாதன் ஆகியோர் கலந்து கொண்டு சங்கத்தின் ஆறாம் ஆண்டு தொடக்க விழாவை சிறப்பாக கொண்டாடி ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். திருப்பூர் மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் மற்றும் விளையாட்டுப் போட்டிகளுடன் கூடிய மகிழ்ச்சியான ஞாயிறு நிகழ்வை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் துவங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார், மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ், மாநகராட்சி ஆணையாளர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக நிமிர் படத்தின் நாயகி பார்வதி நாயர் கலந்து கொண்டு நடனமாடி நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களை உற்சாகப்படுத்தினார். தொடர்ந்து இளைஞர்களின் பெருஞ்சலங்கை ஆட்டம், கும்மி ஆட்டம், காவடி ஆட்டம், ஒயிலாட்டம் ஆகியவை நடைபெற்றது.
நம்முடைய மாண்புமிகு tamilnadu முதலமைச்சருடைய உத்தரவின் அடிப்படையில் எல்லோருக்கும் எல்லாமான ஆட்சியாக நடத்துகின்ற நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிற மாண்புமிகு முதலமைச்சருடைய உத்தரவின் பேரில் இன்றைக்கு மாநகராட்சி பகுதியில் இந்த நிகழ்ச்சி சென்னையில் முதல் கட்டமாக துவங்கி இன்றைக்கு திருப்பூரில் முதல் நிகழ்ச்சியாக நம்முடைய எஸ்ஆர் நகர் பகுதியில் இந்த நிகழ்ச்சி சிறப்போடு நம்முடைய இந்த பகுதி வாழ் மக்கள் ஒத்துழைப்போடு இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சி நம்முடைய திருப்பூர் மாநகராட்சி சிறப்பாக இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அவர்களோடு காவல்துறை, அதே போல மாவட்ட நிர்வாகம் இணைந்து இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது பொதுமக்களுடைய ஒத்துழைப்போடு. இதுபோன்று மக்கள் இன்றைக்கு உலகம் வேகமாக நகர்ந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் அவரவர் தங்களுடைய பணிகளை மேற்கொள்கிற வகையில் தினந்தோறும் அவர்கள் அந்த பணி சுமையிலே அவர்கள் மன ரீதியாக கூட பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அதிலிருந்து அவர்களை மாற்றுகின்ற வகையில் ஒரு மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய சூழ்நிலை, அதே போல நம்முடைய தமிழர்களுடைய கலை மற்றும் பண்பாடுகளை எல்லாம் மீட்டெடுக்கின்ற வகையிலும் இந்த நிகழ்ச்சி அமைந்திருக்கிறது.
தர்மபுரம் ஆதீனம் மேற்கொள்ளும் பட்டின பிரவேசம் நிகழ்ச்சிக்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு கட்சி மற்றும் பல்வேறு அமைப்பினர் மயிலாடுதுறையில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மனிதனை மனிதன் தூக்கி செல்லும் பல்லக்கு நிகழ்ச்சிக்கு தடை விதிக்க வேண்டும் என்று சில அமைப்புகள் கோரிக்கை விடுத்ததை அடுத்து கடந்த ஆண்டு மே மாதம் பல்லக்கு தூக்கும் நிகழ்ச்சிக்கு மயிலாடுதுறை அப்போதைய கோட்டாட்சியர் பாலாஜி தடை விதித்தார். இதனால் அதிர்ச்சி அடைந்த இந்து அமைப்பினர், பக்தர்கள், பல்வேறு அரசியல் கட்சியினர் மத வழிபாட்டு முறைகளுக்கு அரசு தடை விதிப்பதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்நிலையில் இந்த ஆண்டுக்கான பட்டண பிரவேச திருவிழாவின் போது மனிதனை மனிதன் சுமந்து செல்வது மனித உரிமை மீறல் என்று கூறி பட்டண பிரவேச விழாவிற்கு திராவிடர் கழகம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், தமிழர் உரிமை இயக்கம் மற்றும் பல அமைப்புகள் மயிலாடுதுறையில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ராணிப்பேட்டை மாவட்ட ஆற்காடு பகுதியில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு வந்த நபரை காவல்துறையினர் குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைத்தனர். ஆற்காடு நகர காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு வந்த பிரபு என்பவரை ஆற்காடு நகர காவல் ஆய்வாளர் விநாயகமூர்த்தி தலைமையிலான தனிப்படை காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் இவரின் குற்ற செயல்களை கட்டுப்படுத்தும் விதமாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கிரண் ஸ்ருதி பரிந்துரையின் பேரில் சேலம் மத்திய சிறையில் ஓராண்டு அடைக்க மாவட்ட ஆட்சியர் வளர்மதி உத்தரவு பிறப்பித்தார். வேலூரில் மக்கள் நல சந்தை ஓராண்டு நிறைவு பெற்றதையொட்டி பல்வேறு சாதனைகளை படைத்த விவசாயிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. வேலூர் மாவட்டம் காட்பாடியில் மக்கள் நல சந்தை என்ற பெயரில் விவசாயிகள் தாங்கள் விளைவித்த பொருட்களை நேரடியாக மக்களுக்கு விற்பனை செய்யும் நோக்கத்தில் கடந்த ஓராண்டு காலமாக செயல்பட்டு வருகிறது. இயற்கையாக விளைவித்த காய்கறிகள், பழங்கள், சிறுதானியங்கள், பாரம்பரிய விதைகள், மூலிகை உணவுகள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் இந்த மக்கள் நல சந்தையில் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இதில் வேலூர் தொழில்நுட்ப பல்கலைக்கழக துணைத் தலைவர் ஜி வி செல்வம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தார். சிறப்பாக இயற்கை விவசாயம் செய்தவர்கள் மற்றும் பல போட்டிகளில் வென்றவர்களுக்கு பரிசுகளையும் சான்றிதழ்களையும் வழங்கினார்.
ஈரான் உதவியுடன் ரஷ்யா ட்ரோன் தொழிற்சாலை கட்டி வருவதாக அமெரிக்கா குற்றம் சாட்டியுள்ளது. உக்ரைன் மீது ரஷ்யா அவ்வப்போது ட்ரோன் தாக்குதலை நடத்தி வரும் நிலையில் ஈரான் உதவியுடன் ரஷ்யா ட்ரோன் தொழிற்சாலை கட்டி வருவதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. மாஸ்கோவின் கிழக்கு பகுதியில் கட்டப்படும் இந்த தொழிற்சாலைக்கு ஈரான் உபகரணங்களை வழங்கி வருவதாகவும் உளவுத்துறை மூலம் இந்த தகவல் தெரிய வந்துள்ளதாகவும் அமெரிக்கா தெரிவித்துள்ளது. ஏற்கனவே ஈரானின் அமீராபாத்திலிருந்து ரஷ்யாவின் மகாச்கலா என்ற இடத்திற்கு ட்ரோன்கள் கொண்டு வரப்படுவதாகவும் அதன் பிறகு உக்ரைனுக்கு எதிராக ட்ரோன்கள் பயன்படுத்தப்படுவதாகவும் அமெரிக்கா தெரிவித்துள்ளது. குடல் அறுவை சிகிச்சை செய்து கொண்ட போப் பிரான்சிஸ் நலமுடன் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உடல்நலக் குறைவு காரணமாக கடந்த சில நாட்களுக்கு முன் போப் பிரான்சிஸ் வாட்டிகனில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு குடலிறக்க அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக நடந்து முடிந்ததாக மருத்துவமனை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் தற்போது அவரது உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்டு நலமுடன் உள்ளதாகவும் அறுவை சிகிச்சைக்கு பின் ஓய்வெடுத்து வரும் போப் பிரான்சிஸ் தனது பணியினை மருத்துவமனையிலேயே தொடங்கியுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கலைஞரின் பதினாறு அடி உயர வெண்கல சிலையை திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். சேலத்தில் எண்ணூற்று எண்பது கோடி செலவில் ஜவுளி பூங்கா அமைக்கும் பணிகள் விரைவில் தொடங்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உறுதி. திமுக ஆட்சியை வீழ்த்த முடியாது. ஒன்பது வருட சாதனைகளை கூற அமித்ஷா தயாராக உள்ளாரா என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேள்வி. கோடை விடுமுறைக்கு பின் நாளை பள்ளிகள் திறப்பு. பள்ளிகளை தூய்மைப்படுத்த பள்ளி கல்வித்துறை அறிவுறுத்தல். அரசாணை எண் நூற்று அறுபத்தைந்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். தமிழக அரசுக்கு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தல். தென்கிழக்கு ரயில் பிராந்தியத்தில் இருபத்தி நான்கு விரைவு ரயில்கள் ரத்து. பராமரிப்பு பணி நடைபெறுவதையொட்டி ரயில்வே நிர்வாகம் அறிவிப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு எட்டு மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.